Hi friends, welcome to Rithu Riyas channel. யாருக்கு தாங்க லாங் ஹேர் வச்சுக்க பிடிக்காது? எனக்கு ரொம்ப பிடிக்கும். மொபைலில் வீடியோ பார்த்தா கூட ஒரு லாங் ஹேர் வச்சுட்டு இருக்கிறவங்கள ஒரு செகண்ட் நின்று பார்த்துட்டு தானே போகிறோம். அதுவே நம்ம வச்சுருந்தா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? அதுவும் முடி இருந்துட்டு இல்லாமல் போச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுங்களா? அப்படி தான் எனக்கும் ரொம்ப கம்மியாக இருந்து இப்போ மறுபடியும் இவ்வளோ தூரம் ஹேர் க்ரோத் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஹேர் க்ரோத் பண்ண முடியும். நம்ம சேனலில் அடுத்தடுத்து ஹேர் க்ரோத் தரக்கூடிய வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்களும் தொடர்ந்து ஹேர் பேக் போட்டு ஹேர் க்ரோத் பண்ண வேண்டியது தாங்க. எனக்கு நீளமாக வேணும், அடர்த்தியாக வேணுங்கிறவங்களும் நம்ம ஹேர் பேக் பார்க்கலாம். இல்லை ஷார்ட் ஹேர் வச்சுக்கிட்டு அடர்த்தியாக வேணுங்கிறவங்களும் நம்ம ஹேர் பேக் பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்ல செம்பருத்தி ஹேர் பேக் தாங்க போட போகிறோம். நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே ஹேர் பேக் ரெடி பண்ணிடலாம். ஹேர் பேக் போட்டது என் ஹேர் நல்லா பவுன்சியாக சில்கியாக சைனிங்காக இருந்துச்சுங்க. ரொம்ப ஈஸியாக ஹேர் பேக் இன்றைக்கி ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஹேர் பேக் போட்டு வந்துடலாங்க. வாங்க ஹேர் பேக் பார்க்கலாம். இன்றைக்கி ஹேர் பேக்கான நாலு பொருளை பார்க்கலாம் வாங்க. செம்பருத்தி பூ எடுத்துக்க போகிறோம். ரெண்டாவது செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் ஆலிவேரா, ஆலிவேராக்கு அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்துக்க போகிறோம். இதை வச்சு நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆலிவேரா எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஆலிவேராவை நேச்சுரல் ஆலிவேராவாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த எல்லோ ஃபுல்லாக போகணுங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது பறிச்சுட்டு வந்து விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சைடு இருக்கிற முள்ளை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி ஜெல்லாக எடுத்துக்காமல் ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஆலிவேராவை எடுத்துக்கலாம். அந்த மேல் தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த க்ரீன் கலரில், அதை மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த கட்டியான ஜெல்லை எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஆலிவேரா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஆக்குமோ அதே அளவுக்கு செம்பருத்தியும் நல்ல ஹேரை சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவும் ஆக்கும். நல்லாவே ஹேர் க்ரோத்துக்கு உதவி பண்ணுங்க. நம்ம இன்றைக்கி செம்பருத்தி எடுத்ததுனால ஆலிவேரா ஜெல்லாக எடுத்துக்காமல் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அதுவே போதும். ரெண்டு சைடு இருக்கிற தோலை எடுத்துட்டு முள்ளை கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு இருக்கிற தோல் மேல் தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ஜெல்லை மட்டும் கட்டி கட்டியாகவே எடுத்துக்கலாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாகவே அதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆலிவேராவை இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. எடுத்து வச்ச செம்பருத்தியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு செம்பருத்தியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன எடுத்துக்க போகிறோன்னா செம்பருத்தி இலையை தாங்க எடுத்துக்க போகிறோம். இந்த செம்பருத்தி இலையும் நல்லாவே ஹேர் க்ரோத்துக்கு உதவி பண்ணுங்க. செம்பருத்தியில் மட்டும் செம்பருத்தி பூவும் சரி செம்பருத்தி இலையும் சரி நம்மளுக்கு நல்லாவே ஹேர் க்ரோத்தை பண்ணும். அதுக்காக தான் நம்ம இந்த ரெண்டையுமே எடுத்துக்கிருக்கோங்க. செம்பருத்தி இலையை சேர்த்துட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. ரெண்டையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. லிமிட்டடெல்லாம் இல்லைங்க. இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஹேர் பேக் போடும்போது நீங்கள் தகுந்த அளவு ஹேர் பேக் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். கருவேப்பிலையும் நல்லா ஹேர் க்ரோத்துக்கு உதவி பண்ணுங்க. நல்லாவே இதில் இரும்பு சத்து இருக்குது. இது நல்லாவே நம்ம ஹேருக்கு நல்லாவே ஹேர் க்ரோத் பண்ணும். நல்லா முடியை கருகருன்னு வளர வைக்கும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ எடுத்து வச்ச ஆலிவேராவை நல்லா பீல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரெண்டு சைடுமே அதை எடுத்து வச்சுருக்கிற ஆலிவேராவை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாகவே ஹேர் பேக் அரைச்சிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம ஃபில்டர் கூட பண்ண தேவையில்லை. அதனால தான் ஈஸியாக ஹேர் பேக் ரெடி பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அதாங்க எடுத்து வச்ச நாலு பொருளையும் சேர்த்துட்டு வந்தாச்சு. சேர்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதான், போதும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அளவாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கோல்டு பிடிச்சிரும். அளவாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி நம்ம ஃபில்டர் பண்ணிக்க வேண்டியதில்லை, ஸ்ட்ரைட்டாகவே அப்ளை பண்ணிக்கலாங்க. லைட்டாக தான் அந்த துகளெல்லாம் இருக்கும். அது காஞ்சதுக்கப்புறம் போயிருங்க. அவ்வளோதாங்க, ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. வேணுங்கிறவங்க வேணும்னா கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டு வந்துருக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் போயிடும். பரவாயில்ல, எனக்கு ஃபில்டர் பண்ணி தான் போடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஹெல்த்தியான ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹேர் பேக்கு சூப்பராகவே இருந்துச்சுங்க போடும்போது. எனக்கு செம்பருத்தி ஹேர் பேக்னால் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக கிடச்சிருக்குன்னு. நம்ம ஹேர் பேக் ஒவ்வொன்றுமே நல்லாவே சூப்பராக ரிசல்ட் தருங்க. நல்ல ஹேர் க்ரோத் தரக்கூடிய ஹேர் பேக் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இன்றைக்கி யூஸ் பண்ணுற ஹேர் பேக்கு சூப்பராகவே ஹேர் க்ரோத் பண்ணும். ஒவ்வொரு ஹேர் பேக்குமே நல்லாவே ஹேர் க்ரோத் பண்ணுங்கள். வாங்க ஹேர் பேக்கு அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம். எப்பவுமே ஹேர் பேக் போடும்போது லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க ஹேர் பேக் அப்ளை பண்ணணும். சிக்கு எடுக்கும்போது கண்டிப்பாக பெரிய பல் வச்சு தாங்க கண்டிப்பாக சிக்கு எடுக்கணும். சின்ன பல் வச்சு சிக்கு எடுக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. சிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹேர் பேக் பார்க்கும்போதே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிலேயே ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு முன்னாடி மட்டும் இந்த இடத்துல முன்னெற்றியில் இது இருக்குது இல்லைங்களா, முன்னாடி நெத்தியில் சொட்டவில்லை இல்லைங்களா, நம்ம ஏற்றி ஏற்றி சீவும் போது அந்த இடத்துலையும் நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹேரில் ஃபுல்லாக ஸ்கேல்ஃபில், அதுக்கப்புறம் ஹேர் எட்ஜில் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஸ்கேல்ஃபில் தான் அப்ளை பண்ணணும். பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இடமா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேருக்கு தனித்தனியாக பிரித்து அப்ளை பண்ணணும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேங்க இப்படி தான் அப்ளை பண்ணணும்னு. ரெண்டாக பிரிச்சும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து ஃபுல்லாகவே ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணணுங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கோங்க, இந்த மாதிரி ஹேர் பேக் அப்ளை பண்ணுங்கள், இந்த மாதிரி சிக்கு எடுங்க, இந்த மாதிரி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். புதுசாக வரவங்களுக்கும் தெரியணும். உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் திரும்ப திரும்ப அது ஞாபகம் வரும். இல்லாட்டி நம்ம அசால்ட்டாக விட்டுருவோம். அதனால தான் உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கோங்க, ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி சிக்கு எடுத்துக்கோங்க. மேலே ஃபுல்லாக பிரித்து பிரித்து அப்ளை பண்ணிவிட்டு கீழேயும் கொஞ்சமாக இடம் இருக்கும், அந்த இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன அப்ளை பண்ணிக்க போகிறோன்னா முடிக்கு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்க போகிறோங்க. இந்த மாதிரி முடியையும் ஒரு ஒரு இடமா பிடிச்சு அப்ளை பண்ணிக்கணும். எல்லா இடத்துலையும் ஈவனாக அப்ளை பண்ணணும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம இந்த மெத்தடில் அப்ளை பண்ணிக்கிறோம். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக அப்ளை பண்ணணுங்க. அவசர அவசரமாக அப்ளை பண்ணாமல் கொஞ்சமாக ஒரு டென் மினிட்ஸ் இதுக்காக நேரத்தை ஒதுக்கி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பன் போட்டுட்டு வந்துடுங்க. பன் போட்டதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக ஷாம்புஸ் யூஸ் பண்ணும்போது தண்ணி கலந்து தாங்க யூஸ் பண்ணணும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் இதை நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன், சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். மைல்டான ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. மைல்டான ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போதும் கண்டிப்பாக தண்ணி கலந்து தாங்க ஹேர் வாஷ் பண்ணணும். நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். பாருங்கள், என் ஹேர் இப்படி தான் இருக்குது. நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. நல்லாவே பவுன்ஸியாக இருந்துச்சு என் ஹேரு. நீங்களும் ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க, நல்லாவே இருக்கும். செம்ம சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருந்துச்சுங்க. சீக்கிரமாகவே hair growth பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து வீடியோவே கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம சேனலில் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்துட்டு ஹேர் பேக்கை போட்டுட்டு வாங்க. சீக்கிரமாகவே ஹேர் க்ரோத்தை பார்ப்பீங்க.